கார்த்திக் ரேவதி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு குட்டி பிரமாவை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காளிமா கொடுத்த பணத்தை சந்திரா ரேவதியோட ஃப்ரெண்டு மூலமாக சாமுண்டீஸ்வரியோட ரூமில் வச்சிடுறாங்க. ரூமில் பையன் இருக்கிறத பார்த்துட்டு கார்த்தி என்னது இந்த பிள்ளைங்கெல்லாம் பேக்கை மறந்து வச்சுட்டு போயிட்டாங்களேன்னு சொல்லி ஃபோன் பண்ணி கேட்கும்போது, இல்லை சந்திரா ஆண்டி தான் அந்த பேக்கை கொடுத்தாங்க, அது அவங்களோட தான், சாமுண்டீஸ்வரி அத்தைக்கிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்தாங்கன்னு சொல்லிடுறாங்க. இது கேட்டதும் கார்த்தி என்னவா இருக்கும் அப்படின்னு போய் அதை திறந்து பார்க்குறாங்க. நிறைய பணமாக இருக்குது. ஏன்னு பை நிறைய பணத்தை கொடுத்துட்ருக்காங்க, இவங்க இப்படி கொடுக்குற ஆள் கிடையாது, என்னவா இருக்கும் யோசிச்சு பார்க்குறாங்க. சரி இந்த பணமெல்லாம் பார்த்தா கணக்கில் வராத பணம் மாதிரி இருக்குதுன்ட்டு உடனே ஒரு ஐடியா பண்ணுறாங்க. ஊருக்குள்ளே எல்லாத்தையும் வர வச்சு எல்லாத்துக்கும் வீட்டுக்கு பத்தாயிரம் ரூபா பொங்கல் பரிசாக கொடுக்குறாங்க நம்ம சாமுண்டீஸ்வரி அம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட ஊர்க்காரங்களும் என்னம்மா இது நம்பவே முடியல, நம்புற மாதிரி இல்லை, அதுதான் சரி உங்கள் சின்ன மாப்பிள்ளை சொல்லி நாங்கள் நம்பாமல் இருப்போமா, அதான் வந்தவங்கம்மாங்கிறாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி என்ன சொல்கிறீங்க, நான் பணம் கொடுக்குறேன்னு சொன்னா நான் அப்படி யாருக்கிட்டையுமே சொல்லிங்கிறாங்க. அப்போ கார்த்தி என்ன ஏதுன்னு கேட்கும்போது கார்த்தி சாமுண்டீஸ்வரியா தனியாக கூட்டு போய் இதை பாருங்கத்த, நீங்கள் ஊருக்கு தலைவிங்கிற முறையில் நீங்கள் வீட்டுக்கு தலா பத்தாயிரம் ரூபா பணத்தை கொடுங்க, இந்த பணம் தான் இருக்குதுல்ல கொடுங்கங்கிறாங்க. ஆமாம் இது என்ன பணம், நான் எதை கொடுக்கணுங்கிறாங்க. நீங்கள் இந்த பணத்தை ஊர் மக்களுக்கு கொடுங்க, மிச்ச பணத்தையும் அவங்கக்கிட்டேயே கொடுத்து இன்னும் வராதவங்களுக்கும் கொடுக்க சொல்லுங்க, நான் இதை பற்றி அப்புறம் சொல்கிறேங்கிறாங்க கார்த்தி.
இப்போதைக்கு இந்த
சாமுண்டீஸ்வரியும் கார்த்தி சொன்னதை தட்டாமல் சரி கொடு அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போய் ஊர்க்காரங்க எல்லாத்துக்கும் பத்தாயிரம் கொடுக்குறாங்க. வராதவங்களுக்கு இந்த பணத்தை மீதியெல்லாம் கொடுத்துருங்கன்னு சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிடுறாங்க. பணத்தை கொடுத்து முடிச்சதும் இந்த இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. அவங்கள பார்த்ததும் அங்கிருந்து அத்தனை பேர்த்துக்கும் அதிர்ச்சி. என்ன சார் என்ன விஷயமா வந்தீங்கன்னு கேட்குறாங்க. சாமுண்டீஸ்வரியம்மா நீங்கள் இந்த ஊருக்கு தலைவியாக இருக்கீங்க, ஆனால் இல்லாத ஏழைங்க கிட்ட நீங்கள் போய் லஞ்சம் வாங்கினதா எங்களுக்கு தகவல் வந்திருக்கு, இப்போ நாங்கள் உங்கள் வீட்டை சோதனை போடணுங்கிறாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி எது இப்படி ஒரு தகவலை யார் கொடுத்தா, நான் எதுக்காக போய் அப்படியெல்லாம் பணம் வாங்க போகிறேன், நான் அப்படியெல்லாம் பண்ணலைங்கிறாங்க. எங்கள் வேலையை செய்ய விடுங்க, நாங்கள் அந்த தகவல் படி நாங்கள் சோதனை போட்டே தீரணுங்கிறாங்க.
எங்களுக்கு வந்து
சரி பார்த்துக்கோங்க, நான் பயப்பட்டா தானே நான் வேண்டான்னு சொல்லுவேன், எனக்கு அந்த பயம் கிடையாது, நான் அப்படி பணம் வாங்கவும் இல்லை, நீங்கள் போய் வீடு ஃபுல்லாக சோதனை பண்ணிக்கோங்கன்னு சொல்லிடுறாங்க சாமுண்டீஸ்வரி. இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸராக எல்லாரும் ஆளுக்கு ஒரு மூலையை போய் பணம் இருக்கான்னு அங்கங்கே தேடி பார்க்குறாங்க. எங்கேயுமே பணம் இல்லைன்ட்டு வராங்க. அப்போது சந்திரா கார்த்தியை பார்த்து முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க. என்ன சார் பணம் கிடைச்சதாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. இல்லை மேடம் யாரோ தப்பாக தகவல் கொடுத்துட்டாங்க, எங்களை மன்னிச்சிடுங்கிறாங்க. என்ன சார் அன்றைக்கி இப்படி தான் ஆஃபீஸில் வந்து பணம் இருக்குன்னு தேடினீங்க, இப்போ என்னடானா லஞ்சம் வாங்கியிருக்கிறதா சொல்லி வீடெல்லாம் தேடிட்டு போகிறீங்க, என்ன சார் இது, யாருக்கு யார் உங்களுக்கு இந்த மாதிரி தகவல் கொடுத்ததுன்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. வேறு யார், உங்களுக்கு யார் எதிரியாக இருக்காங்களோ அவங்க தான் சொன்னாங்கன்னு சொல்லிடுறாங்க. என்ன சிவனாண்டி தான் சொன்னானா, சிவனாண்டி எதுக்காக பணம் இங்கே கொண்டு வந்து வச்சான்னு கேட்குறாங்க. சிவனாண்டி கொண்டு வந்து வைக்கலத்தே, சிவனாண்டி மூலமாக இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்குது பணங்கிறாங்க. அப்படி அது யார் கொண்டு வந்து வச்சான்னு நான் சிசிடி கேமராவை செக் பண்ணுறேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
அத்தை
கேமராவை செக் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, உங்கள் தங்கச்சி மூலமாக தான் இந்த பணம் உள்ளே வந்திருக்குதுங்கிறாங்க. இதை கேட்ட சந்திரா அக்காக்கா பாட்டி அக்கா உன்னையும் என்னையும் பிரிக்கிறதுக்காக இப்போ எங்கேயோ சுற்றி எங்கேயோ வந்து இப்போ என் பேரில் போடுறான் பாரு, இவன் எனக்கு இதே வேலையாக போச்சு, என்ன குறை சொல்லலைன்னா இவனுக்கு தூக்கமே வராது போல இருக்கு, அக்கா அந்த பணத்துக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லைங்கிறாங்க. என்னங்க இல்லாமல் எப்படிங்க பணம் பத்து லட்சம் ரூபா வீட்டுக்கு வரும், ரேவதியோட ஃப்ரெண்டுக்கிட்ட நீங்கள் தானே கொடுத்தீங்கன்னு கேட்குறாங்க கார்த்தி.
சம்மந்த
அக்கா இவன் சொல்கிறதையெல்லாம் நம்பாதக்கா, இதெல்லாம் பொய்க்காங்கிறாங்க சந்திரா. சரி இப்போ நீங்களே உங்கள் காதார கேளுங்கன்னு சொல்லி ரேவதியோட ஃப்ரெண்டுக்கு ஃபோன் போடுறாங்க. நான் சொல்லுங்கண்ணா அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு கேட்கவும், ஆமாம் உங்ககிட்ட கேக்கு வாங்கும்போது பணம் கொடுத்து அனுப்பிச்சாங்கல்ல, அது யார் அந்த பையன் கொடுத்ததுன்னு கேட்கும்போது சந்திரா ஆண்டி தான் நம்ம சாமுண்டீஸ்வரி ஆண்டி கிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்தாங்கங்கிறாங்க.
இது போதுமா அப்படின்னு கார்த்தி கேட்குறாங்க. இதை கேட்டதும் சந்திரா ஐயோ இப்படி வசமாக மாட்டி விட்டுட்டாலே இப்போ அக்கா கிட்ட எப்படியாவது சமாளிக்கணும்னு நினச்சிட்டு, அக்கா இவன் சொல்கிறது எல்லாம் நம்பாதக்கா, இவன் ரேவதி மேலே இருக்கிற ஆசையில் ரேவதி கூட சேர்ந்து வாழணுங்கிற எண்ணத்தில் இதே வீட்டுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கிற மாதிரியே என் பேரில் பழியை தூக்கி போட்டு என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கு தான் இப்போ ரேவதியோட ஃப்ரெண்டை இப்படி சொல்லி கொடுத்துருக்காங்கக்கா.
சொல்ல சொல்லி சொல்லி
இவன் பேச்சை நம்பிடாத, இவன் தான் ஆரம்பத்துலேருந்து பொய் பேசுவான்னு உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியுமில்ல, இவன் பொய்யை நம்பாதக்காங்கிறாங்க சந்திரா. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரியும் ஆமாம் ரேவதியோட ஃப்ரெண்டு என்ன செய்வா, உனக்கு தான் சப்போர்ட்டாக பேசுவா, ஆனால் என் தங்கச்சி அப்படி பண்ணக்கூடிய ஆள் இல்லை, அவள் எனக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் அவள் புருஷனையும் அவள் குடும்பத்தையும் விட்டுட்டு வந்திருக்கா, அதை முதல்ல நீ தெரிஞ்சுக்கோங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அவன் தெரிஞ்சா என்ன தெரிஞ்சுக்கட்டி என்ன, நீ என்னை நம்புறையில எனக்கு அது போதுக்கா அப்படின்னு சொல்லி சந்திராவும் சாமுண்டீஸ்வரியும் வீட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் மயில் வாகனம் கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, என்னப்பா சகல இது, மீனலையும் நழுவுன மீனாவெல்லாம் நழுவிக்கிட்டே இருக்காங்க, நம்ம அத்தைக்கிட்ட எப்போ தான் இவங்களை மாட்டி விடுறது, இவன் வண்டவாளமெல்லாம் தண்டவாளத்தில் ஏற்றி முகத்தெரிய கிழிக்கணும் சகல, அப்போ தான் என் மனசு ஆறும், அப்போ தான் எனக்கு நிம்மதியாக தூக்கம் வருங்கிறாங்க மயில் வாகனம்.
கழுவுன இவங்களோட
அதெல்லாம் ரொம்ப தூரம் இல்லைங்க, பக்கத்தில் நெருங்கியாச்சு. இப்போல்லாம் சிவனாண்டியை ஒரு தடவை எப்போவாவது ஒரு தடவை பார்த்துட்டு இருந்தவங்க இப்போ அடிக்கடி பார்க்க போகிறாங்க. இப்போ பணம் வேறு பத்து லட்ச ரூபா காணாமல் போச்சா, இந்த பணத்தையும் நம்ம எடுத்து தான தர்மம் பண்ணிட்டோமா, இதை பற்றி கண்டிப்பாக சிவனாண்டி கிட்ட பேசுறதுக்காக போவாங்க, அப்போ இவங்களை கையும் களவுமா பிடிச்சிடலாம், வசமாக சிக்குவாங்க பாருங்கிறாங்க கார்த்தி. அடா அப்படியா சகல சொல்கிற, சூப்பர் சூப்பர், ஆனால் சின்னத்தைய வசமாக சிக்க வச்சிடலான்ட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
கூடிய சீக்கிரமா
அக்கா பொங்கல் பண்டிகை வருது, அதுக்கு முன்னாடி போகி பண்டிகை, பழசை எல்லாம் தூக்கி போட்டு எரிச்சிடலாக்காங்கிறாங்க. ஆமாம் சந்திரா நீ சொல்கிறதும் சரிதான், சரி வீட்டில் எல்லாம் பழசு இருக்கிறதையெல்லாம் கொண்டு வந்து போடுங்க, போகி பண்டிகையை கொண்டாடலாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. இது கேட்ட வீட்டில் இருக்கிற அத்தனை பேருமே அவங்கவுங்களுக்கு வேண்டாது அவங்கவுங்க ரூமில் இருக்கிறது எல்லாம் எடுத்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போ போகி பண்டிகைன்னு சொல்லிட்டு வெளியில் வச்சு எல்லாம் தீயை போட்டு எரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சந்திராவும் அக்கா என்னோட ரூம்லையும் நிறைய ஆகாத பொருளெல்லாம் இருக்குது, வேஸ்ட், அதையெல்லாம் எடுத்துகிட்டு வரேங்கிறாங்க. சரி சந்திரா சீக்கிரம் எடுத்துகிட்டு வா, எல்லாம் என்ன போட்டு நம்ம போகி பண்டிகையை கொண்டாடலாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. சந்திரா ரூமுக்குள்ளே போய் தேவையில்லாத ஒரு சில துணிகளை எடுத்துட்டு ரேவதியோட ரூமில் போய் கார்த்தி ரேவதி ரெண்டு பேரும் ஜோடி எடுத்துக்கிட்ட ஃபோட்டோவை போய் எடுக்கிறாங்க.
போட்டோ பார்த்து
எடுத்துக்கிட்டே சந்திரா நினைக்கிறாங்க, அடியே என்னையும் என் புருஷனையுமா என்கிட்டயே கேவலமாக பேசின, நீ ஃபோட்டோ வச்சுக்கிட்டு தானே உன் புருஷனை பற்றி ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருந்த, இருடி இந்த ஃபோட்டோ இருந்தால் தானே நீ தானே ஃபோட்டோவை பார்த்து அப்படியே நீ நினச்ச போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பேசிகிட்டு இருப்ப, இந்த ஃபோட்டோவை நெருப்பில் போட்டுறேன் அப்புறம் என்ன பண்ணுறேன்னு பார்க்குறேன்னு சொல்லிட்டு சந்திரா அந்த ஃபோட்டோவை இவங்க பழைய துணியோடு எடுத்துகிட்டு வந்து வெளியில் கொண்டு வந்து நெருப்பில் போட்டுடுறாங்க.
போட்டோ இருந்தா
அங்கே இருக்கிற எல்லாருமே பழசை போட்டு எரிச்சாச்சு, இனி புது நாள் தொடங்க போகுதுன்னு சொல்லி சந்தோஷமாக இருக்கும்போது அப்போ ரேவதி கண்ணில் அந்த ஃபோட்டோ படுது. ஃபோட்டோ நெருப்பில் எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதா பார்த்ததும் ரேவதி பதறி போகிறாங்க. சந்திரா கார்த்தியும் ரேவதியும் பார்த்து இலக்காரமாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரேவதி அப்பவும் சந்திராவை பார்த்து என்னது இப்படி சிரிக்கிறாங்க, என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனால் திரும்பி பார்த்ததும் போயிடுறாங்க ரேவதி.
பதறி போய்
கல்யாண நாள் அதுவும் கார்த்தியும் ரேவதியும் எடுத்துக்கிட்டா அந்த ஃபோட்டோவை இப்போதான் அவங்க ஆசையாக வச்சு பார்த்துக்கிட்டு இருந்த ஃபோட்டோவை எரி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
தீப்பற்றி
இதை பார்த்ததும் ஓடி வந்ததும் கையில் எடுத்துடுறாங்க ரேவதி. அங்கே இருந்த கார்த்தி ஓடி வந்து, ஏ ரேவதி என்ன பண்ணுற, இந்த ஃபோட்டோவை எதுக்கு கையில் எடுக்கிறாங்க பாரு, தீயை எரிஞ்சிட்டு இருக்கு, அதை போய் கையில் தொடரிய, கையில் தீப்பற்றும் வேண்டாம், விட்டுரு விட்டுரு போட்டுருங்கிறாங்க கார்த்தி. இல்லை இல்லை நான் போட மாட்டேன், இது உங்களோட ஃபோட்டோ, நீங்களும் நானும் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ, அப்போ வேணால் இஷ்டம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இப்போ நான் இதை ஆசையாக வச்சிருக்கேன். அப்படி இருக்கும்போது சித்தி இந்த ஃபோட்டோவை நீங்கள் எதுக்காக எடுத்துகிட்டு வந்தீங்க, அதுவும் ஏன் ரூமில் இருக்கிற ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வரக்கு உங்களுக்கு என்ன யோகிதை இருக்குது, உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது, நீங்கள் எதுக்காக இதை நெருப்பில் கொண்டு வந்து போட்டீங்கிறாங்க. ஆமாம் பழைய பொருளெல்லாம் எடுத்து போடுறது தானே போகி பண்டிகை, இனிமே தான் அவங்க கூட உனக்கு வாழ்க்கையிலேன்னு ஆகிப்போச்சு. நீங்கள் ரெண்டு பேரும் இனிமேல் டைவர்ஸ் தானே பண்ண போறீங்க, இது போய் புதியதை திரும்பட்டும்.
பழைய
அதனால் இனிமேல் நீ அவங்க கூட உனக்கு எந்த ஒரு ஒட்டும் இல்லை, உறவும் கிடையாது. இந்த ஃபோட்டோ மட்டும் உனக்கு எதுக்கு, அதான் போகி பண்டிகையில் போட்டு எரிச்சிட்டேங்கிறாங்க சந்திரா. நாங்கள் ரெண்டு பேரும் பிரிய போகிறோன்னு நான் உங்ககிட்ட சொன்னேன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் இனிமேல் தான் சேர்ந்து வாழ போகிறோம், நாங்கள் ரெண்டு பேரும் பிரியறோன்னு நான் உங்ககிட்ட சொன்னேன்னா எதுக்கு சித்தி உங்களுக்கு இந்த இவ்வளோ கெட்டணும்?
அம்மா
பார்த்தீங்களா சித்தி செய்கிறதெல்லாம் சரியாம்மா? மனசார என் ஃபோட்டோவையும் கார்த்தி ஃபோட்டோவையும் சேர்த்து வச்சு தீயில எரிக்கிறாங்களே, அப்போ என்னையும் கார்த்தியும் எரிச்ச மாதிரி தானே, எது எரிச்சதுக்கு சமம் தானேன்னு கேட்குறாங்க ரேவதி. ஏ சந்திரா, நீ என்ன பண்ணிட்டு இருக்க, உனக்கு புரியுதா இல்லையா? எப்படி ஃபோட்டோவை எல்லாமா கொண்டு வந்து போடுவீங்கிறாங்க. அக்கா என்னதான் இருந்தாலும் இது செல்லாத கல்யாணம் தானே, அதான் கா தூக்கி போட்டேன். எப்படி பார்த்தாலும் இந்த டிரைவர் பையன் இனிமேல் நம்ம வீட்டுக்கு மாப்பிள்ளையாக வர தகுதி இல்லாதவன் உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். திரும்ப எதுக்குக்கா அவன் ஃபோட்டோ இங்கே இருக்குது, அதான் தூக்கி போட்டுட்டு. எப்படி பார்த்தாலும் இவனை வெளியே விரட்டு தானே போகிறோம், இவன் ஃபோட்டோ எதுக்கு, அடுத்த வருஷம் போகி பண்டிகை வர வரைக்கும் இதேக்கா நம்ம வீட்டில் வச்சிருக்கணும், அதான் நான் தூக்கி போட்டேன், இதில் என்னக்கா தப்பு இருக்குதுன்னு நியாயம் பேசிக்கிட்டு இருக்காங்க சந்திரா. இது எல்லாம் கேட்டால் ரேவதிக்கு அப்படியே ஆத்திரம் கோவம் வருது. அம்மா இவங்க பேசுகிறத ஒழுங்கா நிறுத்த சொல்லுங்க, இவங்க பேசுறதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, இது சரியில்லைம்மா. ஏன் புருஷன் ஃபோட்டோவை தூக்கி போறதுக்கு இவங்க யார், அதுவும் என்னோட ரூமுக்குள்ளே போய் ஏன் ஃபோட்டோவை இவங்க கை வைக்கிறதுக்கு இவங்க யாரு யாருன்னு கேட்குறாங்க.
பாத்தியாக்கா
நான் எடுத்து வளர்த்துனவை என்னை பற்றி எப்படி கேட்குறான்னு கேட்குறாங்க சந்திரா. ஆமா சந்திரா, அவ கேட்காமலா இருப்பா அப்படின்னு ராஜராஜன் சொல்றாங்க. இதப்பா நீ தான் உன் புருஷனை விட்டு விலகி இருக்க, ஆனால் ரேவதியும் கார்த்தியும் அவங்க ரெண்டு பேரும் இன்னும் சேர்ந்து தானே வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவங்க ஃபோட்டோவை தூக்கி போடுறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்ததுன்னு கேட்குறாங்க ராஜராஜன். அக்கா பாத்தியா மாமா கூட என்னை எப்படி பேசுறாருன்னு, என் புருஷனை விட்டு நான் பிரிஞ்சு வந்ததை எல்லாருமே கேவலமாக பேசுறாங்கக்கா. நான் ஏன் வந்தேன் எதுக்கு வந்தேன்னு உனக்கு தான் தெரியும். இப்போ வந்ததுக்கப்புறம் இப்படி ஆளாளுக்கு என்ன கேவலமாக பேசுறது என் மனசுக்கு கஷ்டமாக இருக்குதுங்கிறாங்க சந்திரா. அதெல்லாம் இருக்கட்டும், நீ வந்தது இருக்கட்டும், ஆனால் நான் உன்னைய நம்புறேன், ஆனால் நீ இப்போ செஞ்ச காரியம் தப்புங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. சாமுண்டீஸ்வரி சொன்னதை கேட்டதும் ரேவதி, கார்த்தி, ராஜராஜன் இவங்க எல்லாரும் ஆச்சரியமாக பார்க்குறாங்க.
ஆ.
அக்கா என்னக்கா டிரைவர் பயலுக்கு சப்போர்ட் பண்ணிடுற மாதிரி நீ பேசுறீங்கிறாங்க. இதை பார் சந்திரா, நான் யாருக்கும் எதுக்காகவும் சப்போர்ட் பண்ணலை. ரேவதி என்னதான் இருந்தாலும் அவள் ஏன் பொண்ணு, ஏன் பொண்ணு உயிரோடு இருக்கும்போது அவளோட ஃபோட்டோவை கொண்டு போய் நெருப்பில் போகிறது எனக்கு பிடிக்காத விஷயமா இருக்குது. என்ன நினச்சிட்டு இருக்க, பழைய பொருளை தானே நாம் போடுவோம், பழசு போய் புதியது வரட்டும்னு. ஆனால் ரேவதி எப்பவும் எனக்கு பொண்ணாக இருக்கணும்னு நான் நினச்சேன். ஆனால் நீ என்னடான்னா நீ தீயில கொண்டு போட்டிருக்க ரேவதியோட ஃபோட்டோவையும் சேர்த்து அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்டதும் சந்திரா அழுக ஆரம்பிக்கிறாங்க. அக்கா என்னை மன்னிச்சிடுக்கா, நான் இதை யோசிக்கவே இல்லைங்கிறாங்க. நீ என்னத்தை தான் யோசிச்ச, உயிரோடு இருக்கிறவங்க ஃபோட்டோவை யாராவது எரிப்பாங்களா, இது எவ்வளோ பெரிய பாவம்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு சந்திராவை ஓங்கி பலார்னு ஒரு அறை விடுறாங்க சாமுண்டீஸ்வரி. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோடில் பார்க்கலாம்.